Hi guys, welcome my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் ஹோம் டூர் வீடியோ தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் தமிழ்நாட்டில் இருக்க பார்த்தீங்களா, நாங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். ஸோ சொந்த வீடு இருந்துச்சு. சில காரணனால நேரம் சரியில்லைங்காட்டி நாங்கள் வந்து வா வீடு வந்து விற்று நாங்கள் வந்து இப்போ வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். இப்போ இருக்கிற வீடை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து காட்ட போகிறேன். ஸோ அதனால தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடு எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது, எதுவும் க்ளீன் அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. ஸோ வாங்க வீடுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா முதல் வர்ற வீட்டுக்குள்ளே வர்றது அந்த கேட்டு. அது என்ன என்ட்ரன்ஸா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இங்கிலீஷில், எனக்கு தெரியல. நான் வந்து நம்ம முதல் படி வ வரோம் இல்லையா, நம்ம வாசல் இதுதான். ஸோ இப்படி இங்கேருந்து பார்த்தோம்னா ஃபுல்லாகவே அந்த வாழை மரம், தென்னை மரம், கரும்பு இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வாசல்லேருந்து இப்படி பார்த்தோம்னா இதுதான் நம்ம வீடு. இங்கே பாருங்க. ஸோ இதுதான் நம்ம வீடு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டேங்க்கு துவைக்கிறது, ரெண்டு பாத்ரூமு, அப்புறம் இது வந்து அம்மா இன்றைக்கி துவைச்சி காய போட்ட துணி. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளே போகிறது இப்படி தான். ஸோ வெயில் அடிக்கடி அம்மா வந்து திரையை வந்து தொங்க விட்ருக்காங்க. ஸோ அப்படி போனால் ஸோ நம்மளோட ஹோம், நம்மளோட வீடு வந்துருச்சு. ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வாசல். ஸோ வெளியே ஹாலு மாதிரி இடம் விட்ருக்காங்க, பைக்கு, கார் அது மாதிரி எல்லாம் வைக்கிறதுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அதில் பொருள் எல்லாம் இருக்குது. இந்த இது வண்டி வந்து எங்களது கிடையாது. ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா ரெண்டு சேரு, கட்லு. இது வந்து என்னோடய நங்கையாது அக்கா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாப்பாவோட விளாட்டு ஜாமானெல்லாம் போட்டு வச்சுருக்கு. ஸோ இது பாருங்கள், இப்படி மே மேலே பார்த்தீங்கன்னா ஓலை மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க, கொஞ்சம் குளிருக்கு. ஸோ நம்ம வா உள்ளே போகலாம் பாருங்க. சிம்பிளாக இப்போ சொல்ல எப்படி சொல்லணுமோ அப்படியே சொல்லி முடிச்சிடுறேன், மன்னிச்சிடுங்க. ஸோ அப்படியே வந்தோம்னா என்னோடய மிஷின், எனக்கு தொழில் சொல்லி தந்த மிஷின், எனக்கு சம்பாரித்து போடுறது என்னோடய மிஷின் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாவாடை பீஸ் தான் தைச்சிட்ருக்கேன், அது அப்படியே இருக்குது. ஸோ வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறமா தைக்க போகிறேன். ஸோ அப்படியே ரைட் சைட் பார்த்தோம்னா இங்கே வந்து ஒரு சின்ன ரேக்கு. இங்கே வந்து அம்மா பொருளெல்லாம் வைக்கிறாங்க, அவங்க துணிமணி எல்லாமே இங்கே வச்சிடுறாங்க. இது பார்த்திங்கன்னா பாப்பாவோட சேரு, இங்கே பேக்கெல்லாம் தொங்க விட்டுருக்குறாங்க. அப்படியே திரும்பினோம்னா நம்ம சமையல் கட்டு. அப்படியே நம்ம வந்து உள்ளே இப்படி வந்தோம்னா லெஃப்ட் சைடில் வந்து நம்ம சமையல் கட்டு இருக்குது. இங்கே வந்து கிரைண்டர் இருக்குது, நம்ம டிவி இருக்குது, சாமி இருக்குது. ஸோ இங்கே வந்து ஹால் வந்து ரொம்ப பெரிய ஹால் தான். ஸோ இங்கே கண்ணாடி, சாமி ஃபோட்டோ, இது எல்லாமே எங்கள் அம்மா பண்ணுற வேலை தான். கேலண்டர் எங்கே எங்கே இருக்குதோ எல்லாமே தேடி வந்து இங்கேயே ஒட்ட வச்சுறாங்க பாருங்க. எத்தனை கேலண்டரெல்லாம் இருக்குதுங்க பாருங்க. ஸோ ஓகே, இப்படி வந்தோம்னா நம்மளோட கிச்சன் ரூம். ஒரே நிமிஷம் லைட் போட்டுக்கிறேன். ஓகே, ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ரிட்ஜு, எங்கள் அம்மா கொடுத்த ஃப்ரிட்ஜு, my mom.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ சாப்பாடு. இன்றைக்கி சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரசம், மிளகாத்தக்காளி கீரை இருக்குது பார்த்தீங்களா, அது வணக்கினேன். அப்புறம் சாப்பாடு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளோட செல்ஃபில் சில ஐட்டம்லாம் இருக்குது. இந்த இது பார்த்திங்கன்னா எனக்கு நான் வந்து மீஷோலேருந்து ஆர்டர் போட்டது பச்சை பயிரெல்லாம் முளை கட்டி வைக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாமே நம்மளோட மசாலா ஐட்டம். அப்புறம் சில மிளகா வத்தல், அப்புறம் புளி இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு. கீழே வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூண்டெல்லாம் வச்சுக்கிறது. ஸோ இன்னொரு கீழே வந்து அரிசி மூட்டை கிடக்கும். ஸோ டேபிள் கடையில் எதுவும் இல்லை, சிம்பிளாக இருக்கிறது தான். ஸோ இது வந்து நம்ம சமையல் செய்கிற இடம். இங்கே பாருங்க, கீழே பாருங்க எவ்வளோ பாத்திரம் கிடக்குதுன்னு. ஸோ இதை நான் டெய்லி சமையல் செஞ்சு வீடியோ போடுவேன் பார்த்தீங்களா, அது இங்கே தான். ஸோ இத்திலூண்டு ஒரு சின்ன இடத்துல என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்து நான் யூடியூப்பில் போட்டுட்ருக்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளோட தட்டு இதெல்லாம் எல்லாமே இருக்குது, ஜாமானெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணி குடம், ஜாமான், மசாலா ஐட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இப்போதைக்கு நம்ம யூஸ் பண்ணாத இருக்கிறது பார்த்திங்களா பொருள், அது வந்து இங்கே மேலே போட்டு வச்சுருக்கிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா கீழே ரேக்கு எல்லாமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா கொடுத்த ஃப்ரிட்ஜு. ஸோ நீங்கள் வந்து டவுட் பண்ணுவீங்க, அம்மா அம்மான்னு சொல்கிறாங்க, யார் என்ன அம்மான்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இது வந்து என்னோடய பெத்த அம்மா கொடுத்தது. என்னோடய மாமியார் வந்து நான் அம்மா அம்மா தான் கூப்பிடுவேன். ஸோ ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஒரு நாள் ஃப்ரிட்ஜ் டூரும் போடுறேன். ஸோ ஓகே, இது வந்து ரொம்ப வருஷம் நான் வந்து கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடியே நான் வாங்கி வச்சுருந்தேன் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு. அந்த ஃப்ரிட்ஜு வந்து எனக்கு எங்கள் அம்மா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து சில இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் அக்காவோட பொருள். ஸோ இதுபடி இருக்குது. ஸோ சமையல் கிட்டு விட்டு வெளியே வந்தோம்னா அடுத்த லெஃப்ட் சைடு வந்து எங்களோட பெட்ரூம். கேவலமாக தான் இருக்கும், பார்க்கலாம். ஸோ எங்களோட பெட்ரூம் இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா பீரோ இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா நம்மளோட முருகர் கேலண்டர் இருக்குது. அப்புறம் இது ரேக்கு. சில என்னோடய பொருட்களெல்லாம் நான் கீழே வச்சுருப்பேன். இந்த குங்குமம், லிப்ஸ்டிக் இருக்கட்டும், நான் அந்தளவுக்கு மேக்கப் போடுறது கிடையாது. சில ஐட்டம்லாம் இங்கே வச்சுருப்பேன், வளையல் அதெல்லாம். ஸோ இங்கெல்லாம் மருந்து அந்த மாதிரி எல்லாம் சில ஐட்டம்லாம் வச்சுருப்பேன். ஸோ இது பாருங்கள் டே டேபிள், அப்புறம் கண்ணாடி, நான் வீடியோ எடுக்கிற ஸ்டாண்டெல்லாம் இங்கே இருக்குது. இது வந்து பாப்பா ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு வாங்கி வச்சுருந்த ஸ்நாக்ஸ் இதெல்லாம் பாருங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நேற்றே போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறுவாய்க்கு பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸு கொடுக்கறதுக்கு நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா எனக்கு பேரே தெரியலிங்க, எங்கள் வீட்டுக்காரர் தான் இப்படி பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, அதுக்கு அவங்க இங்கே வச்சுருக்காங்க. இது பார்த்திங்களா எங்களோட சின்ன கட்டல். ஸோ அது கட்டில் இங்கே பாருங்க. ரீசெண்டாக கால் வந்து உடஞ்சிருந்தது, இப்போ தான் வாங்கி இந்த காலை மாட்டி படுத்துட்ருக்குறோம். நம்ம ஜன்னல்.
இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ரைட் சைடு பார்த்தோம்னா ஸோ நாங்கள் எங்களோட துணிமணியெல்லாம் மடித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய பேக்கெல்லாம் தொங்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டேபிள், இதுவும் என் அம்மா கொடுத்தது தான், டிவி ஸ்டாண்டு அந்த டேபிள். இதில் வந்து சில துணி ஐட்டம்கள்லாம் அக்கா வச்சுருக்காங்க அவங்களது. அப்புறம் இங்கே இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ரேக்கு, ரேக்கில் பார்த்தீங்கன்னா சில ஐட்டம்லாம் இருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா அம்மாவுக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு அப்புறம்லாம் சீர்வரிசெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அம்மா வீட்டிலேருந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அது வந்து அம்மா வச்சுருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் தேவையில்லாத பொருள். அப்புறம் அது பார்த்திங்கன்னா பாப்பா பிறக்கிறப்போ அந்த பெட்டு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அது இன்னும் வச்சுருக்கு, அடுத்த குழந்தைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இங்கே பாருங்க. ஸோ எங்களோட இது பெட்ரூம் பார்த்திங்கன்னா சின்ன பெட்ரூம் தான். ஹால் பெருசாக பண்ணிவிட்டு பெட்ரூம் மட்டும் சின்னது பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே பாருங்க. ஓகே, அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா நம்மளோட சாமி. எனக்கு வந்து பெருமாள்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எங்களோட பெருமாள் சாமி கோவிந்தா இங்கே தான் இருக்கிறாரு. அப்புறம் சில சாமியெல்லாம் இதில் இருக்காங்க. அப்புறம் வாட்ச்சு, விநாயகர். அம்மாவுக்கு வந்து ரொம்ப விநாயகர் பிடிக்கும் மாமியாருக்கு. ஸோ இதுவும் இதெல்லாம் இருக்குது. ஸோ பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா குளிர் குளிர்காலம் வந்துடுச்சு இல்லையா, அதனால் காதில் மாட்டுறது வாங்கியிருக்கோம். அப்புறம் நம்மளோட டிவி, பாப்பாவோட அந்த படிக்கிறது எழுதுறது ஸ்டாண்டு மாதிரி டேபிள் மாதிரி. ஸோ இதுதான் நம்மளோட ஹால் பாருங்கள். உள்ளே வந்தால் லெஃப்ட் சைடு, உள்ளே வந்தால் left side kitchen, left side வந்து நம்மளோட பெட்ரூம் இருக்குது. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. வெளியே வந்தோம்னா நம்மளோட சின்ன கார்டன், செடி மரம்லாம் வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி விட்ருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே வந்து அம்மா வீட்டிலேருந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்து வந்த கற்றாழை. ஸோ இதெல்லாமே அப்படியே நான் இதெல்லாம் வளர்ந்தது. நான் வச்சுருக்கிற பொருள் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். கற்றாழை, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மருதாணி வந்து நாங்கள் இருக்கிறப்போவே இருந்தது. இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, அப்புறம் இதெல்லாம் கீரை, அப்புறம் இது பார்த்திங்கன்னா ரோஸு, இது வந்து அவங்களே வச்சது. ஸோ நான் வச்சுருக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா மிளகா தக்காளி கீரை. ஸோ நான் வச்சுருக்கிற பொருள் என்ன பார்த்திங்கன்னா என்னோடய பிடிச்ச வெங்காயம் வச்சுருக்கிறேன். இங்கே ஒரு வெங்காயம், அப்புறம் பார்த்தி இந்த வெங்காயம்லாம் நிறைய வச்சுருப்பேன். ஸோ இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அப்புறம் இது பார்த்திங்கன்னா பட்டாணி, இங்கே பாருங்க இப்படி வந்திருக்குதுன்னு. அப்புறம் இது வெங்காயம் பாருங்கள், வெங்காயம் தான் நிறைய வச்சுருப்பேன். இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா. அப்புறம் இந்த சின்ன சின்னதாக தெரியுது பார்த்திங்களா, இது வந்து கொத்தமல்லி. ஸோ கொத்தமல்லி இலை வந்திருக்குது. ஸோ இப்போ இது இங்கே பார்த்திங்கன்னா ரெண்டு புதினா வச்சுருக்கேன். அப்புறம் எப்படி பார்த்தோம்னா இது வந்து மாமியார்ட்ட கேட்குறப்போ இது வந்து ஏதோ இது என்ன பசலைக்கீரையாமாங்க, எனக்கு தெரியாது பசலைக்கீரை இப்படி இருந்தது நான் பார்த்ததில்ல. ஸோ இது வந்து பசலைக்கீரைன்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி பார்த்தோம்னா இங்கே வந்து பின்னாடி பக்கம் வந்து ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, பின்னாடி பக்கம் பார்க்கலாமா? இங்கே பாருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீடு இருக்குது பார்த்தீங்களா, வீடோட முதலாளிங்க. ஸோ வீட்டு ஓனருங்க இவங்க. இங்கே இருக்காங்க, பக்கத்துலேயே இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கொழுமிச்சிக்காய் மரம் வச்சுருக்காங்க, கொழுமிச்சிக்காய் மரம் வச்சுருக்காங்க. ஸோ இப்படி பார்த்தோம்னா துணியெல்லாம் காஞ்சிட்ருக்குதுங்க. அப்புறம் மாடி இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கொய்யா மரம்லாம் இருக்கும். நாங்கள் வர்றப்பவே இதெல்லாம் இருந்துச்சு. இங்கே பாருங்க கொழுமிச்சிக்காய், இங்கே கொய்யா மரம். ஸோ பின்னாடி இது வந்து சின்னதாக ஒரு இடம் மாதிரி விட்டுருக்குறாங்க. இதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் வச்சுருக்குறாங்க. இது வந்து எங்களது கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட சைக்கிளு. ஸோ பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது வந்து அடுத்தவங்கள இடம். வந்து மாமரம் இருக்கா எல்லாமே இருக்குது. ஸோ மாமரம் பாருங்கள் எப்படின்னு. ஸோ இப்படி பார்த்தோம்னா நம்ம வெளியே. ஸோ இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஸோ கொய்யா இப்போ தான் பிஞ்சு வச்சிட்ருக்குது. எப்படா பழுக்கும், எப்படா ஆட்டை போட்டு சாப்பிடலாம் போலயே இருக்குது எனக்கு. இது வந்து எங்கள் எலிக்குட்டியோட சைக்கிள். ஒரு வயசு பிறந்த நாள் அப்போ அவங்க அத்தை வாங்கி கொடுத்த சைக்கிள் இது. ஸோ இப்படியே. ஸோ இங்கே பாருங்க, இது அவ்வளோதான். இதுதாங்க எங்களோட வீடு. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. இந்த வண்டி எதுக்கு வச்சுருக்குறாங்கன்னே தெரியல. இது பாருங்க பாப்பா விளையாட்டு சாமான். ஸோ இதெல்லாம் பாப்பா துணி தான் காஞ்சிட்ருக்குது, குட்டி குட்டியாக. அவங்களோட டவுசர் தான் காஞ்சிட்ருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ரெண்டு பாத்ரூமு, வாழை மரம்லாம் அவங்களே வச்சது தான். ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா, ஸோ இருங்க உங்கள்கிட்ட வந்து வாய்க்கால் இங்கே இருக்குது காட்டுறேங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாய்க்கால், அந்த இந்த காற்றை பார்த்தீங்களா, இந்த வேப்ப மரம் இருக்க பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே வாய்க்கால். நம்ம துணிமணியெல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா துவைச்சிடலாம். பாருங்க சூப்பராக இருக்கும். நல்லா மெயின் ரோடு, அதாவது நம்ம இங்கே மெயின் ரோட்லேயே எல்லாமே போயிட்டு இன்னும் உள்ளே வந்து கம்பெனியெல்லாம் இருக்குது. அதனால் இங்கே போவாங்க வருவாங்க. வீடுகளும் இருக்குது, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க வாழை மரம் தான் எனக்கு ஹைலைட்டே இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ வாழை மரம். இப்போ தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து தண்ணி டேங்கு. ஸோ பாருங்க எங்களோட வீடு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் கீழே கமெண்ட் பண்ணி.
எங்களோட வாடகை வீடு இவ்வளோதான் சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்குது. அது அந்த பொருட்களெல்லாம் எப்படி எந்தெந்த இடத்துல வைக்க முடியுமோ அந்தந்த இடத்துல வச்சு நாங்கள் செட்டில் பண்ணி வச்சுருக்கோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் வந்து வாடகையில் இருந்தால் அது ரொம்ப கஷ்டம் தான். எப்படா சொந்த வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை. முயற்சி பண்ணுவோம், நம்பிக்கை இருக்குது. ஒரு நாள்னா ஒரு நாள் நம்ம வந்து சொந்த வீடு வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஓகே, எங்களோட வீடு பார்த்துருப்பீங்க. நாங்கள் இப்போதைக்கு இருக்கிற வாடகை வீடு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் எல்லாமே எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன என்ன பிரச்சனை, எதனால் அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அதெல்லாம் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் படித்து தெரிஞ்சுட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ எங்களோட பெட்ரூம், எங்களோட ஹாலு, எங்கள் வீடு, எங்கள் கிச்சன் பாருங்க எல்லாமே இவ்வளோதான் எங்களோட வீடு. ஸோ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிடுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். டாட்டா, பாய் பாய், நமஸ்தே, நமஸ்கார்.